இந்த கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது இந்த ஹார்ட் அட்டாக் மாதிரி எல்லாருமே கேள்விப்படுற ஒரு அதிபயங்கரமான நோய். நம்ம ஹார்ட் அட்டாக் எவ்வளோ பயப்படுறோமோ அதே போல் கிட்னி ஃபெயிலியரும் ஒரு அதிபயங்கரமான நோய். அதாவது நல்லா இயங்கிட்டு இருக்க சிறுநீரகங்கள் தாங்கள் செய்கிற வேலையை நிறுத்திடுறதான் வந்து கிட்னி ஃபெயிலியர்னு நம்ம சொல்கிறோம். அதாவது வந்து தற்காலிக சிறுநீரக செயலிழப்பு, இன்னொன்று வந்து நிரந்தர சிறுநீரக செயலிழப்பு. இந்த நிரந்தர சிறுநீரக செயலிழப்புன்னு சொன்னால் இரண்டு சிறுநீரகங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வாரக்கணக்கில், மாதக்கணக்கில், வருஷ கணக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி தங்களுடைய பணியை செய்யாமல் நின்று போவது தான் வந்து நிரந்தர சிறுநீரக செயலிழப்பு. அதை நல்லா கை கடக்கமான மாங்காய் அளவு இருக்கின்ற சிறுநீரகங்கள் ஒரு எலுமிச்சம்பழ அளவு சுருங்கி போயிடும். இந்த சுருங்கி போன சிறுநீரகங்கள் வந்து வெளிப்புறத்தில் எல்லாருக்கும் போல அவங்களுக்கு சிறுநீர் வந்தால் கூட உடம்புலேருந்து வர வேண்டிய அசுத்தங்களை பிரித்தெடுத்து சிறுநீரில் வெளியேற்றாதனால அவங்களுக்கு வர வர யூரின் கூட சிறுநீர் கூட வெறும் தண்ணீராக தான் இருக்கும் இல்லையா, எல்லாருக்கும் போல அது ஒரு சிறுநீராக இருக்காது. ஏன்னா அதில் வர வேண்டிய யூரியா, கிரியாட்டினின் போன்ற அசுத்தங்கள் ரத்தத்திலிருந்து சிறுநீரகங்களால் பிரித்தெடுக்க முடியாத தன்மையை தான் வந்து சிறுநீரக செயலிழப்புன்னு சொல்கிறோம், நிரந்தர சிறுநீரக செயலிழப்பு. அதனால தான் இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பேஷண்ட்ஸ் உடனே சொல்கிறது, டாக்டர் எனக்கு நல்லா தானே யூரின் வந்துட்டு இருக்கே டாக்டர், ஆனால் உங்கள் பிளட் ரிப்போர்ட்ஸ் தான் மோசமாக இருக்குது, யூரியா 200 இருக்கும், கிரியாட்டின் வந்து 15 இருக்கும், ஆனால் அவங்களுக்கு யூரின் எல்லாரும் போல நல்லா தான் வந்துட்டு இருக்கும், நான் நைட்டில் அடிக்கடி கூட எந்திரிச்சு போவேன் டாக்டர்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்கள புரிய வைக்கிறதுக்கு நாங்கள் சொல்கிறது, உங்களுக்கு வர்றது வெறும் யூரின் இல்லை, வெறும் தண்ணி தான் வருது. உடம்புலேருந்து வர்ற அசுத்தங்களை யூரின்ல வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்கு சிறுநீரகங்கள் தவறி விட்டன. இதை தான் கிட்னி ஃபெயிலியர்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த யூரியா கிரியாட்டினை பிரித்து எடுக்க வேண்டிய வேலையை உடம்புல இருக்கிற சிறுநீரகங்கள் செய்ய தவறும் பொழுது அதை அந்த மாதிரி நோயாளிகளுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? அதை வந்து இந்த கிட்னி ஃபெயிலியரை 5 வகை நிலைப்படுத்தலாம். அதாவது ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4, ஸ்டேஜ் 5. இந்த 5 வகையாக நிலைப்படுத்தும் பொழுது அந்த 5வது நிலைக்கு வர்றவங்களை தான் வந்து நிரந்தர எண்ட் ஸ்டேஜ், அதாவது வியாதி முற்றி கடைசி நிலை கிட்னி ஃபெயிலியர்னு சொல்கிறோம். கடைசி நிலை கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு தான் வந்து ஒன்று வந்து கடைசி நிலை கிட்னி ஃபெயிலியர்னா எப்போ சொல்கிறோம்னா, அந்த யூரின் ஃபில்டர் பண்ணுற கெப்பாசிட்டி 100 மில்லி பர் நிமிடங்களுக்கு இருந்து அது 15 மில்லியாக குறைவதை தான் வந்து கடைசி நிலை நிரந்தர சிறுநீரக செயலிழப்புன்னு சொல்கிறோம். அந்த 15 ml 15 milli அளவுக்கு வந்து ஒரு பாது அவங்களுக்கு என்ன வழின்னா உயிர் வாழ்றதுக்கு ரெண்டே வழி தான். வாழ்நாள் பூரா அவங்க வாரத்துக்கு 2 முறை 3 முறை தொடர்ந்து டயாலிசிஸ் எனப்படும் இரத்த சுத்திகரிப்பை செய்துக்கணும். இல்லைன்னா அவங்க புதுசாக கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், புதிதாக ஒரு சிறுநீரகத்தை பொருத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்கள் டாக்டர்களுக்கு நாங்கள் சொல்கிற வழி. அதாவது எண்ட் ஸ்டேஜ் இறுதி நிலை சிறுநீரக செயலிழப்பு வந்தவங்க ஒன்று வந்து வாழ்நாள் பூரா டயாலிசிஸில் இருக்கணும், இல்லைன்னா கிட்னி மாற்றணும். இந்த டயாலிசிஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் 2 வகையான முறை இருக்கிறது. சிறுநீரகங்கள் செய்ய தவறும் பணியை செயற்கை முறையில் செய்கிறது தான் டயாலிசிஸ். அது வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற அப்டமன் கேவிட்டியில் இருக்கிற பெரிட்டோனியம் எனப்படும் ஜவ்வை பயன்படுத்தி நம்ம உடம்புக்கு நம்ம நாமளே சுத்தம் பண்ணிக்கிறது ஹோம் டயாலிசிஸ் அல்லது ஆம்புலேட்டரி பெரிட்டோனியல் டயாலிசிஸ்ன்னு சொல்லுவோம், சிஏபிடின்னு சொல்லுவோம். சிஏபிடி அல்லது ஹோம் டயாலிசிஸ்னால் வயிற்றுல ஒரு சின்ன டியூப் போட்டு அது வழியாக நம்ம ஒரு திரவத்தை செலுத்தி 3 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சு ஒரு நாளைக்கு பகலில் 3 முறை நைட்டில் ஒரு முறை பண்ணிக்கிறது தான் வந்து ஹோம் டயாலிசிஸ். இது சிஏபிடின்னு சொல்கிறோம். இன்னொரு வகை வந்து மெஷின் டயாலிசிஸ். மெஷின் மூலமாக அதாவது ஆஸ்பத்திரிக்கு வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் வந்து நம்ம உடம்புலேருந்து ரத்தத்தை வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் கிட்னி செயற்கை சிறுநீரகங்கள் வழியாக ரத்தத்தை சுத்தம் செய்து கொள்வது தான் வந்து ஹீமோ டயாலிசிஸ்ன்னு சொல்கிறோம். ஹீமோ டயாலிசிஸ் என்பது உடம்புக்கு வெளியே ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்யும் எந்திரம். நம்ம வீட்டில் இருக்கிற வாஷிங் மிஷின் மாதிரி ஒரு மிஷின் கனெக்ட் பண்ணி அது உடம்புலேருந்து ரத்தத்தை செலுத்தி அந்த மிஷினில் போய் ஃபில்டர்ஸ் இருக்கும், சுத்தம் பண்ணி அந்த உடம்புக்கு வரணும். இதை வந்து வாரத்துக்கு 3 முறை, குறைந்தது 2 முறையாக செய்யணும். 3.5 மணி நேரம் இல்லை 4.5 மணி நேரம் செய்ய வேண்டியது, குறைந்தது 3 மணி நேரம் தான் செய்யணும். ஒரு வாரத்துக்கு 12 மணி நேரம் செய்யணும், 3 முறை செய்யணும். நான் பேஷண்ட்ஸ் எல்லாரையும் கேட்குறது, நான் டாக்டர் வாரத்துக்கு 3 முறை செய்யறதுக்கு பதிலாக நான் ஒரு தடவை பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்கிறது, நம்ம 3 வேளை சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி 3 முறை டயாலிசிஸ் பண்ணணும். 3 வேளை சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு வேளை சாப்பிட்டா போதுமானா, ஒரு வேளை சாப்பிட்டா போதாது. ஒரு வேளை சாப்பிட்டாக்க அது நமக்கு முழுமையாக வந்து உடம்புக்கு அதுக்கான தீர்வாக அமையாது. அதே போல் 3 வேளை சாப்பிட்றது எவ்வளோ முக்கியமோ அதே போல் 3 வேளை வாரத்துக்கு 3 முறை ரத்த சுத்தம் செய்து கொள்வது மிக மிக அவசியம். இதை வந்து இதையும் செய்துக்க வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு அட்டண்டரை கூட்டிகிட்டு போய் கூட ஒரு துணைக்கு அழைச்சி கொண்டு போய் அங்கே 3 மணி நேரம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றதை விட இப்போ வெளிநாடுகளெல்லாம் வந்து அந்த ஹீமோடயாலிசிஸ் மிஷின் நம்ம வாஷிங் மிஷின் மாதிரி வீட்டிலேயே வாங்கி வச்சுட்டு தனக்கு தானே சுயமாக ஹோம் ஹீமோடயாலிசிஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க வீட்லேயே இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் எல்லாம் வச்சு இந்த சுத்திகரிப்பு ஒரு ரூமில் வந்து நம்ம ஒரு பூஜை அறை மாதிரி டயாலிசிஸ் ரூம் வீட்லேயே செட்டப் பண்ணி அவங்களுக்கு அவங்களே வீட்டில் இருந்தபடியே மிஷின் டயாலிசிஸும் பண்ணிக்கலாம், வீட்டில் இருந்தபடியே மிஷின் இல்லாமல் டயாலிசிஸும் பண்ணிக்கலாம். அதான் ஹோம் ஹீமோடயாலிசிஸ், ஹோம் CAPD அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிகிச்சை முறைகளில் என்னென்னு சொன்னால், இதில் என்ன டாக்டர் அனுகூலம், எது பெஸ்ட் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. 3 வகை இருக்குது. ஹோம் டயாலிசிஸ் இருக்குது, மிஷின் டயாலிசிஸ் இருக்குது, ஹோம் ஹீமோடயாலிசிஸ் இருக்குது. இதில் வந்து என்ன அனுகூலம்னு கேட்டால், ஹோம் டயாலிசிஸ் என்பது நமக்கு செய்து கொள்வதற்கு வீட்டிலே செய்து கொள்வதனால எளிது. அதாவது நான் சொல்கிறது ஹோம் டயாலிசிஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம நிறைய பெரிய டிகிரி படிச்சிருக்க வேண்டாம், PhD வாங்கியிருக்க வேண்டாம், பெரிய சயின்ஸ் தெரிஞ்சிருக்க வேண்டாம். வீட்டில் நமக்கு அம்மா அப்பா அவங்க வீட்டில் பெரியவங்க இல்லைன்னா குழந்தைங்க யாரும் படித்தவங்க இருந்தால் ஒரு கூட்டல் கணக்கில் தெரிக்கிற அளவுக்கு, அதாவது நம்ம அழுக்கு துணியை சலவை தொழிலாளிக்கு போட்டு கணக்கு எழுதி வாங்கி வைக்கிற அளவுக்கு தெரிஞ்சால் போதும், அவ்வளோ நாலேஜ் இருந்தால் போதும். அவங்களே வந்து ஹோம் டயாலிசிஸை நம்ம கற்றுக் கொடுத்து 15 நாளில் கற்றுக் கொடுத்து தனக்கு தானே செஞ்சுக்கிற அளவுக்கு பண்ணிக்கலாம். நோயாளியே தனக்கு தானே செஞ்சுக்கலாம், இல்லைன்னா வீட்டில் யாராவது ஒருத்தவங்க உதவியுடன் செஞ்சுக்கலாம். அதன் மூலமாக என்ன அனுகூலம்னா, ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம வாரத்துக்கு 3 நாள் வந்துட்டு போயிட்டு இருக்க வேண்டாம், வீட்டிலேயே இருந்து செஞ்சுக்கலாம். வீட்டிலேயே இருந்து செஞ்சுக்கிறதுனால நம்ம இஷ்டத்துக்கு அந்த டைமுக்கு செஞ்சுக்கலாம், சாப்பாடு கரெக்டாக சாப்பிட்டுக்கலாம். அதை தவிர மிக முக்கியமானது தன்னுடைய வேலையை தானே செஞ்சுக்கலாம். அதாவது ஆஃபீஸ் போகிறவங்க கூட காலையில் டயாலிசிஸ் வயிற்றுல 2 பேக்கை போட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டு வேலையை செஞ்சுட்டு வேலை முடிஞ்சு வரும் பொழுது மத்தியானம் உட்காந்து லஞ்ச் டைமில் போய் 2 பாட்டில் வெளியே விட்டுட்டு அதை வந்து ரீஃபில் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நைட் டின்னர் சாப்பிட்டு தூங்குறதுக்கு முன்னால் 2 பாட்டில் ஃபில்லப் பண்ணிவிட்டு இருக்கிறத ட்ரைன் பண்ணிவிட்டு படுத்துக்கலாம். அதாவது தன்னுடைய வேலையை செய்து கொண்டே தன்னுடைய சுத்தத்தையும் தனக்கு தானே செஞ்சுக்கிறதுனால அவங்களுக்கு வருமானம் பாதிக்காது, அவங்களுக்கு வந்து வேலை செஞ்சுங்கிற ஒரு திருப்தி இருக்கும். நோயாளியாக அவங்க இருக்க மாட்டாங்க, சாதாரண மனிதர்களை போலவே இருப்பாங்க. இது எல்லாத்தோட மிக மிக முக்கியமான பெரிய அனுகூலம் என்னென்னா, இந்த ஹோம் டயாலிசிஸ் பண்ணிக்கிறவங்க கொஞ்சம் ஃப்ரீடம் டு ஈட். நம்ம ஹீமோடயாலிசிஸ் பண்ணுறவங்க அளவுக்கு உணவு கட்டுப்பாடுகள் பத்தியமெல்லாம் எல்லாமே கொஞ்சம் நிறைய சாப்பிடுங்க நிறைய சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். கொஞ்சம் ப்ரோட்டீன் இன்டேக், பொட்டாசியம் இன்டேக், மற்ற உணவு வகையெல்லாம் வந்து ஹீமோடயாலிசிஸ் பேஷண்ட்ஸோட நிறையா சாப்பிடலாம். உணவு வந்து அதிகமான பத்தியங்கள் இல்லாமல் அதிக அளவு கொஞ்சம் தேவையான அளவு ப்ரோட்டீனை வந்து லிபரலாக சாப்பிட்றதுக்கு இந்த ஹோம் டயாலிசிஸ் பேஷண்ட்ஸில் இந்த தனக்கு தானே சேர்ந்த சிஏபிடியில் பெரிய அட்வான்டேஜ். ஆனால் என்ன டிஸ்அட்வான்டேஜ், என்னுடைய என்ன பாதிப்பு, என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு கேட்டோம்னா, இது வந்து காஸ்ட், விலை. ஹீமோடயாலிசிஸ் ஆகிறத விட ஹோம் டயாலிசிஸ்க்கு 2 மடங்கு செலவாகும். உதாரணமாக ஹீமோடயாலிசிஸ்க்கு ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா செலவாகுதுன்னா இதுக்கு மாதத்துக்கு 20,000 ரூபா 25,000 ரூபா செலவாகும்.
எல்லாத்தை விட 2 மடங்கு செலவு செய்கிறதுனால நம்ம ஊரில் பழமொழி சொல்லுவாங்க, காசுக்கு ஏற்ற பணியாரம்னு சொல்லி. இந்த 2 மடங்கு செலவு செய்கிறதுனால ஹீமோடயாலிசிஸ் பண்ணிக்கிறவங்களோட ஹோம் டயாலிசிஸ் சிஏபிடி பண்ணிக்கிறவங்க 2 மடங்கு அதிகமாக உயிர் வாழலாம். உதாரணத்துக்கு மிஷின் டயாலிசிஸ் பண்ணிக்கிறவங்க ஒரு 15 வருஷம் நல்லா இருக்காங்க, 20 வருஷம் நல்லா இருக்காங்கன்னா இவங்க 40 வருஷம் நல்லா இருப்பாங்க. 2 மடங்கு அவங்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கும் என்பதனால வெளிநாடுகள்லாம் வந்து நிறைய home machine home CAPD self dialysis தான் பண்ணிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிறத விட அங்கே வந்து ஹோம் டயாலிசிஸ் தான் ரொம்ப ரொம்ப விளம்பரமாக ரொம்ப அதிகமாக செய்து கொள்ளப்படுகிறது. அங்கே வந்து ஹோம் டயாலிசிஸ் என்பது மெஷின் டயாலிசிஸை விட சீப்பர், அதாவது விலையும் குறைவானது, பாதி செலவில் அங்கே கிடைக்குது. நம்ம ஊரில் வந்து அதை விட 2 மடங்காக இருக்கிறதுனால நிறைய பேர் அதை செய்துக்கிறதுக்கு பயப்படுறாங்க, அதை யோசிக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை ஹோம் ஹீமோடயாலிசிஸ் பண்ணிவிட்டு ஜம்முன்னு நார்மல் பர்சன் போலவே 15 வருஷம் 20 வருஷம் இருந்தவங்கெல்லாம் எங்கிட்ட இருக்காங்க.